அமெரிக்கால அறுபது மாடி கட்டடம் கட்டுவாங்க. இப்போ அவங்களுக்கு பெரிய சவால் அங்க என்ன வந்துச்சுன்னா, இந்த அறுபது மாடி கட்டடத்துல என்ன பெரிய சவால் வந்துச்சுன்னா, இருபதாவது மாடிக்கு மேல யாருமே வாங்க மாட்டாங்க. என்ன பிரச்சனைனா, அந்த லிஃப்ட்ல போறாங்கல்ல, போகும்போது இருபதாவது மாடி வரைக்கும் ஒரு பத்து நிமிஷத்துல போயிடலாம். இந்த இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டுலாம் போகும்போது லிஃப்ட்லயே ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஃபீல் ஏற்படுது. அதனாலே இந்த ஷாப்பிங் மால்ல யாருமே அந்த கடைகளை வந்து வாடகைக்கு வாங்க வரமாட்டாங்க. நாற்பதாவது மாடிக்குள்ள யாருமே போக மாட்டாங்க. ஏன்னா இந்த லிஃப்ட் வந்து ஒரு மாதிரி அடைச்சலா இருக்கு, இல்ல இருபது நிமிஷத்துக்கிட்ட லிஃப்ட்லயே போக வேண்டியதா இருக்கு. அதனால இந்த லிஃப்ட்ல ஏறுறவங்களை எப்படி என்கேஜ் பண்ணலான்னு ஒரு கேள்வி வருது. இப்ப லிஃப்ட்ல ஏறுறவங்களை ஏதாவது ஒரு வகையில என்கேஜ் பண்ணணும்ல, என்னென்ன பண்ணலாம்னு இப்படி ஒரு பிரெயின் ஸ்டார்மிங் செஷன் வைக்கிறாங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு, லிஃப்ட்ல ரேடியோ வைக்கலாம் சார், லிஃப்ட்ல டிவி வைங்க சார், இருபது நிமிஷம் அவன் டிவி பார்த்துக்கிட்டே போவான் சார். இப்போ இதெல்லாம் ப்ராக்டிக்கலா பாசிபிளானா கிடையாது. இத்தனூண்டு இடத்துல ப்ராக்டிக்கலா லிஃப்ட்டுக்குள்ள டிவி கொண்டு வர முடியுமா, லிஃப்ட்டுக்குள்ள ரேடியோ கொண்டு வர முடியுமா, இல்ல லிஃப்ட்ல இந்த இதெல்லாம் பண்ணவே முடியாது ப்ராக்டிக்கலா. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம்னு உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஒருத்தர் வந்து சொன்னார், சார் லிஃப்ட்டுக்குள்ள கண்ணாடி வைங்க சார், சுத்தி சுத்தி கண்ணாடியை வைங்க சார், ஒவ்வொருத்தனுக்கும் தன்னுடைய முகத்தை பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் சார். இருபது நிமிஷம் இல்லை சார், ஒரு மணி நேரம் ஆனாலும் நம்ம பையன் முடிய வாங்கிட்டே இருப்பானே தவிர அவன் சலிக்கவே மாட்டான் சார்னு சொன்னாரு. அதை தான் லிப்ட்ல சுத்தி கண்ணாடி வந்துச்சு. அதை சொன்னவர் ஒரு இந்தியர். அவருடைய அப்பா ஒரு சலூன் கடை நண்பர். அவங்க அப்பா வந்து ஒரு முடி திருத்துபவர். அங்கிருந்து அவனுடைய அனுபவத்தை எடுத்துக்கிறாங்க.